வணக்கம் friends, welcome to my channel. இன்னைக்கு காலையில் நியூஸ் படி நீதியரசர் சந்துரு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ஒரு அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்கிறாரு. அதில் வந்து ஸ்கூல் பள்ளி செல்லக்கூடிய குழந்தைகள் வந்து இந்த மாதிரி கயிறு கட்டுறதையோ திலகமிடுறதையோ வந்து அவாய்ட் பண்ண சொல்லி பரிந்துரை செஞ்சிருக்கிறாரு. இது வந்து கொஞ்சம் எனக்கு ஷாக்கிங்காக இருந்துச்சு. தமிழ்நாட்டில் தாய்மார்கள் சார்பாக தான் நான் இந்த கோரிக்கையை முதல்வர் முன்னாடி வைக்கிறேன். நாங்கள் வந்து காலையில் எங்கள் குழந்தைய ஒரு எக்ஸாம் போகுது இல்லை முக்கியமான ஒரு காம்படிஷன் போகுது அப்படின்னா அவங்களுடைய ஹால் டிக்கெட்டை வந்து முதல்ல பூஜையில் வச்சுட்டு அந்த திலகமிட்டு தான் அவங்கள நாங்கள் வந்து அனுப்புவோம். இது இன்னைக்கு நேற்று வந்து இந்த பழக்கம் கிடையாது. சங்ககாலம் தொட்டே ஒரு போருக்கு போவோம் அப்படின்னா அப்பவுமே அந்த வெற்றி திலகம் இட்டு தான் வந்து அனுப்புவாங்க. அந்த வெற்றி திலகத்தினால அவங்க ஜெயிக்கிறாங்க அப்படி கிடையாது. அது நம்பிக்கை, எங்களுடைய நம்பிக்கை. எங்கள் நம்பிக்கையை எங்கள் குழந்தைகளுக்கு நாங்கள் கடத்துகிறோம். இந்த நம்பிக்கையை நாங்கள் கடத்தும் பொழுது இது ஒரு பாண்டிங், ஒரு மெல்லிய பாண்டிங். அந்த குழந்தை நம்புது, எங்கள் அம்மாவுடைய ப்ரேயர் நான் என்னை ஜெயிக்க வைக்கும் நம்புது. அந்த நம்பிக்கை உனக்கு அவங்களுக்கு ஒரு ஆத்ம பலத்தை கொடுக்குது. மதங்களை கடந்து நம்பிக்கை வந்து ரொம்ப முக்கியம். அதை வந்து நம்ம பழகிட்டோம். இது பாரம்பரியமாக வரக்கூடியது. ஓகே, அறிவுபூர்வமாக சிந்திச்சா அவங்க படிக்காததான் நீங்கள் வந்து இந்த ஒரு திலகமிடுறதுலையும் இந்த மாதிரி கயிறு கட்டுறதுலையும் அவங்க வந்து சக்ஸஸ் ஆயிடுவாங்கன்னு கேட்கறது ஓகே, கரெக்டு தான். ஆனால் அறிவுபூர்வமாக சிந்திச்சா அங்கே உணர்ச்சி பூர்வமாக பேசுறதுக்கு வேலை கிடையாது. உணர்ச்சி பூர்வமாக சிந்திக்கும் போது அங்கே அறிவுபூர்வமாக வராது. இது வந்து அறிவுபூர்வமாக கடந்து தமிழ்நாட்டு தாய்மார்களுடைய உணர்வு ரீதியான ஒரு குழந்தைகளுக்கும் தாய்க்கும் உள்ள ஒரு பந்தம். ஏன்னா இப்போ வந்து நானே என் குழந்தைகளுக்கு வந்து காலையில் 4 மணிக்கு அதுகளை எழுப்பி விட்டுட்டு மிக ஒரு தீவிரமான ஒரு பூஜையை பண்ணிட்டு அவங்க ஹால் டிக்கெட்டை வந்து நான் பூஜையில் வச்சுட்டு தான் என் குழந்தைகளுக்கு நான் திலகம் விட்டு அனுப்புவேன். இன்றைக்கி என் குழந்தைங்க நம்புகிறாங்க, இன்றைக்கி எங்களுடைய சக்ஸஸ், நாங்கள் இவ்வளோ சக்ஸஸாக வந்ததுக்கு எங்கள் அம்மாவும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி நம்புகிறாங்க. இது எல்லா தாய்க்கும் அந்த நம்பிக்கை வந்து குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டியது தாயுடைய கடமை. நாங்கள் எப்படி கொடுப்போம்? சரி, அப்படியே நாங்கள் வந்து திலகம் வச்சுட்டு ஸ்கூலுக்கு அனுப்புனா நீங்கள் இந்த மாதிரி ஒரு சில சட்டங்களை நடைமுறைப்படுத்தும் பொழுது ஸ்கூல் வாசலில் அந்த குழந்தை வந்து திலகத்தை அழிக்கணும். அப்போ தான் அதை யோசிக்கும், ஓஹோ நம்ம இந்த மதத்தை சார்ந்தவங்க உள்ளே போகும் பொழுது இந்த மத அடையாளத்தை வந்து அழிக்கணும் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது தேவையில்லையே. ஒரு நல்ல ஒரு வெற்றியை நோக்கி சக்ஸஸ் நோக்கி போகக்கூடிய குழந்தைகள் நம்ம தமிழ்நாட்டு குழந்தைகள் இப்போ மோஸ்ட்லி அப்படி தான் இருக்கிறாங்க. கிராமங்களில் கூட ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன், ஏன்னா அவங்க எல்லாருக்குமே கரியர் அந்த லாஸ்ட் ஃபோக்கஸ் தான் இப்போ அதிகமாக இருக்குது. தமிழ்நாடு வந்து மனிதம் நிறைந்த தமிழர்கள். இங்கே இன்னும் இது ஒரு கோட்டை மாதிரி நான் பார்க்குறது, இது ஒரு கோட்டை மாதிரி. இங்கே வந்து இன்னும் மதம் வரலை. மதம் வந்துச்சுன்னா நாங்கள் எங்கள் குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லைனாலோ ரொம்ப அழுதுச்சுனாலோ நாங்கள் பள்ளிவாசலில் போய் தண்ணி தெளிக்க தான் நிற்கிறோம். அங்கே தண்ணி தெளிச்சுட்டு அந்த பாப்பா அந்த மயிலிறகால பண்ணும்பொழுது எங்கள் குழந்தைகள் குணமாகுது. நாங்கள் அதை வந்து சகோதரத்துவத்தோடு தான் ஏற்றுக்கிறோம். இது பன்முகத்தன்மை கொண்ட ஒரு ஸ்டேட் தானே. இங்கே இந்த மாதிரி ஒரு விஷயமே வர வேண்டாமே அப்படிங்கிறதா என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள். ஜாம்பவான்கள் நிறைஞ்சதான் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. தமிழ்நாட்டு தாய்மார்கள் சார்பாக ஒன்றே ஒன்று தான் உங்கள் முன்னாடி வந்து நான் கேட்குறேன். இது வந்து எங்களுக்கும் எங்கள் குழந்தைகளுக்கும் உள்ள மிக நுண்ணிய ஆனால் ஸ்ட்ராங்கான ஒரு பந்தம். நாங்கள் நம்பிக்கையை கொடுக்குறோம் எங்கள் குழந்தைகளுக்கு. அந்த நம்பிக்கை அவங்க சக்ஸஸ்க்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். அந்த நம்பிக்கை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன அடையாளங்கள் மூலம் தான் அவங்கள எங்களால் வளர்த்துட்டு வர முடியும். அதனால் இதில் வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு அறிக்கைகள்லாம் வந்து அமல்படுத்திடாதீங்க. இது எங்களை ரொம்ப வருத்தத்துக்கு உள்ளாக்கும் அப்படிங்கிறத முதல்வர் ஐயா கவனத்துக்கு கொண்டு வரணும். Thank you.